கர்நாடகாவின் கிருஷ்ணராஜசாகர் அணை கட்டி 93 ஆண்டுகள் ஆன நிலையில் முதல் முறையாக ஜூன் மாதம் முழு கொள்ளளவை எட்டியுள்ளது. இது தொடர்பான முழு விவரங்களோடு இணைகிறார் நமது செய்தியாளர் பாரதி ராஜா. வணக்கம் பாரதி ராஜா, அணையானது முழு கொள்ளளவை எட்டியிருக்கிறது. இதனால் எவ்வளவு கன அடி நீரானது திறக்கப்பட இருக்கிறது? முழு விவரங்கள்.
கண்டிப்பாக கர்நாடகாவின் நீர்பிடிப்பு பகுதிகளில் உள்ள முக்கிய அணைகள் என்று பார்த்தால் இந்த கிருஷ்ணராஜசாகர் அணையை கூறலாம். இது கர்நாடகாவிற்கு மட்டுமல்ல தமிழகத்திற்கும் பெரும் பயனை அளிக்கும் ஒரு அணையாக இருக்கிறது. இதிலிருந்து சுமார் 177 TMC ஒவ்வொரு ஆண்டும் தமிழகத்திற்கு திறக்கப்பட்டு வருவது குறிப்பிடத்தக்கது. இந்த அணை கட்டப்பட்டு 93 ஆண்டுகள் ஆகிறது. வழக்கமாக இந்த அணையை பொறுத்த மட்டில் ஜூலை மாத இறுதியில் இந்த அணை நிரம்புவது வழக்கம். ஆனால் இந்த அணை கட்டப்பட்ட வரலாற்றிலேயே, அதாவது 93 ஆண்டுகளில் முதன் முறையாக ஜூன் மாதத்தில் இந்த அணை முழு கொள்ளளவை எட்டியிருக்கிறது. இந்த நிலையில முழு கொள்ளளவை எட்டிய அந்த அணைக்கு இன்று பாகினி பூஜை. பாகினி பூஜை என்பது இந்த காவிரி தாய்க்கு மரியாதை செலுத்தும் விதமாக ஒவ்வொரு ஆண்டும் அணை நிரம்பும் போது அந்த மாநிலத்தின் முதல்வராக யார் இருக்கிறார்களோ அவர்கள் பூஜை செய்வது வழக்கம். அந்த வகையில் கர்நாடகாவின் முதல்வராக உள்ள சித்தராமையா மற்றும் துணை முதல்வர் DK Sivakumar ஆகியோர் இன்று அந்த KRS அணைக்கு பாகினி பூஜை நடத்தினார்கள். அது மட்டுமல்ல, இந்த அணை கட்டப்பட்டு 93 ஆண்டுகள் ஆகியுள்ள நிலையில் முதன்முறையாக ஜூன் மாதத்தில் நிரம்பியுள்ளதை அடுத்து அந்த விழாவானது ஒரு திருவிழா போல கொண்டாடப்பட்டு வருகிறது. சிறப்பு நிகழ்ச்சிகள் ஏற்பாடு செய்யப்பட்டிருந்தது. கீழே இருந்த அந்த அணையின் கீழே காவிரி மாதா கோயில் இருக்கிறது. அந்த மாதாவிற்கு சிறப்பு பூஜைகள் செய்யப்பட்டு அதே போல பூ, பால் என அந்த அணையில் அனைத்தையும் முதல்வர் சித்தராமையா, அதே போல துணை முதல்வர் DK Sivakumar ஆகியோர் அர்ப்பணம் செய்து பூஜை வழிபட்டார்கள் என்பது குறிப்பிடத்தக்கது. இதன் பின்னர் பேசிய முதல்வர் சித்தராமையா, தண்ணீர் என்பது விவசாயிகளுக்கு மட்டுமல்லாது ஒவ்வொரு மனிதனின் வாழ்வாதாரத்திற்கும் தேவையான ஒன்றாக உள்ளது. நீர் என்பது ஒற்றுமையின் அடையாளம், விவசாயிகள் வாழ்க்கையை இது வளமாக்கும் என்று பேசியது குறிப்பிடத்தக்கது.
உங்கள் விவரங்களுக்கு நன்றி பாரதி ராஜா.
ட்ரெண்ட ஃப்ரெண்ட் ஆக்கிக்கோங்க. 2.5 கோடிக்கும் அதிகமான தந்தி டிவியின் சப்ஸ்கிரைபர்ஸ் அண்ட் ஃபாலோவர்ஸ் குடும்பத்துல நீங்களும் இணையுங்க.